ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு துபாயில் இருக்கிற புது டெக்னாலஜியை பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போது துபாயில் Mall of the Emirates-இல் இருக்கிறேன். ஸோ யூஸ்வலாக வந்து இங்கே இருக்கிற மால்ஸ்லெல்லாம் பார்க்கிங் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பார்க்கிங் லாட்ஸு கிட்டத்தட்ட ஏழு ஃப்ளோர் எட்டு ஃப்ளோருக்கு பார்க்கிங் ஸ்டோரி இருக்கும். ஸோ அதில் நம்ம கார் எப்படி ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்றதான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இங்கே ஒரு புது டெக்னாலஜி வச்சுருக்காங்க, ஃபைண்ட் your காருன்னு சொல்லிட்டு. இதில் வந்து நம்ம நம்மளுடைய காருடைய நம்பர் பிளேட்டை என்ட்ரு பண்ணணும். ஸோ என்னுடைய காருடைய நம்பர் பிளேட் நான் என்ட்ரு பண்ணுறேன். இங்கே வந்து நிறைய கார்ஸ் இருக்கும். ஸோ இதில் எந்த கார் உங்கள் கார் அப்படின்னு சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பேஷன்ஸாக வெயிட் பண்ணுவோம். என்ட்ரி பண்ணால் இதில் வந்து வெயிட் பண்ண சொல்லுது. ஸோ இதில் வந்து மல்டி லாங்குவேஜும் இருக்குது. கீழே அரபிக்கு, இன்னொரு லாங்குவேஜும் இருக்குது, எஸ்பனால்னு சொல்லிட்டு. ஸோ எது வேணுமோ உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கலாம் லாங்குவேஜ். ஸோ இப்போ நம்மளை பேஷண்ட்டாக வெயிட் பண்ண சொல்லியிருக்கு, நம்ம பேஷண்ட்டாக இருப்போம். ஸோ இதில் வந்து உங்களுடைய கார் எது அப்படின்றத சூஸ் பண்ண சொல்லுது. ஸோ இதில் ஃபஸ்ட்டே நம்ம கார் வந்துடுச்சு. இருந்தாலும் மற்ற கார் ஆப்ஷன்ஸ்லாம் பார்ப்போம் என்னென்ன கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஃபஸ்ட்டே நம்ம கார் வந்துடுச்சு. ஸோ அந்த காரை நம்ம சூஸ் பண்ணுவோம். இதான் நம்ம காரு. ஸோ இங்கே வந்து நம்ம இதான் கா பார்க்கிங்கோட மேப்பு. நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது நம்ம காரு. ஸோ சி செவன் ரோவில் நம்ம கார் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ சி எயிட்டுக்கு பக்கத்தில் சி செவன் ரோவில் சி என்ட்ரன்ஸ்க்கு நேராக இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்றது அடுத்த ஸ்க்ரீனில் வரும். இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் நம்ம சி என்ட்ரன்ஸ்க்கு ஃப்ரண்ட்டில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இந்த சி ஜீரோ செவனில் தான் நம்ம கார் இருக்குது. ஸோ நம்ம அந்த காரை போய் இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம இருக்கிறதும் செகண்ட் ஃப்ளோர் தான், கார் இருக்கிறதும் செகண்ட் ஃப்ளோர் தான். சப்போஸ் வந்து நம்ம வேறு வேறு ஃப்ளோரில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா இங்கே நம்ம இருக்கிற ஃப்ளோரும் கார் இருக்கிற ஃப்ளோரும் டிஃப்ரெண்ட்டாக காட்டும். ஸோ எந்த ஃப்ளோருக்கு வேணுமோ நம்ம மேலே கீழே போய்க்கிட்டு அந்த ஃப்ளோருக்கு நேராக அந்த என்ட்ரன்ஸுக்கு நேராக போய் அந்த பார்க்கிங் காரை நம்ம அக்சஸ் பண்ணலாம் ஈஸியாக. ஸோ இதுதான் வந்து இங்கே இருக்கிற ஈஸியஸ்ட் மெத்தடு கார் ஃபைண்டிங்க்கு. ஸோ வாங்க நம்ம இப்போ கார் அங்கே தான் இருக்குதா அப்படின்றத போய் பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம வந்து இருக்கிறது சி என்ட்ரன்ஸ் தான். ஸோ செகண்ட் லெவலு சி என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அது வழியாக வெளில போனால் ஃப்ரண்ட்லேயே கார் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம் ஃப்ரண்ட்லேயே கார் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அது சொன்ன சி செவன் ரோ லெவல் டூவில் தான் இருக்கிறோம். So C seven row level டூவில் இருக்கிறோம். ஸோ நம்ம கார் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது சொன்ன மாதிரி நம்ம கார் இங்கே இருக்குதான்றதை கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஸோ இதுதான் நம்ம காரு. இங்கே தான் நம்ம காரு நிறுத்திட்டு போகணும். ஸோ ஈஸியாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம்.
ஸோ சி செவன் கீழே நம்ம கார் இது. ஸோ அந்த மிஷின் போய் சொல்ல நம்ம காருக்கு வந்துட்டோம். இதே மாதிரி நிறையா துபாய் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அது காட்டும். அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.